Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு துவையல் தாங்க. இதை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். ரொம்ப சுவையான அதே சமயத்தில் ஆரோக்கியமான இந்த துவையலை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு அடிகனமான ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. அதில் நான் இன்னைக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். நீங்கள் உங்களோட விருப்பப்படி எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் மணமாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லாத பட்சத்தில் நீங்கள் வீட்டுக்கு எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ அந்த எண்ணெயை யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடேறின பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலைப்பருப்பு சேர்க்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்க்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள துவரம்பருப்பு சேர்க்கிறேன். 3 பருப்புமே சமமான அளவு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் செய்கிற துவையலோட அளவு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 பேருக்கு தாராளமாகவே சாப்பிடலாம். தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாங்க. நல்லா சூடான சாதத்தில் இந்த துவையல் 2 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து சாதத்தில் நெய் விட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவு கோல்டன் கலரில் பருப்பு எல்லாமே வறுபட்டுடுச்சு. இது போல் வறுபட்ட பிறகு இந்த பருப்பை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் இருத்துட்டு பருப்பு எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுருங்க. இப்போது அதே எண்ணெயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கொத்தமல்லி விதைகள் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து 2 முறை கலந்து விட்டுட்டு இதுலேயே நம்ம சீரகம் சேர்க்க போகிறோம். சீரகம் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுள்ள புளியை நார் கொட்டெல்லாம் இல்லாமல் பார்த்து எடுத்து சேர்த்துக்கலாம். பூண்டு பற்கள் ஒரு 6 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். இது மீடியம் சைஸில் இருக்க பூண்டு பல் தான். பூண்டு பல்லோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. அதே போல் புளிப்பு நீங்கள் குறைவாக தான் சாப்பிடுவீங்கன்னா இதை விட குறைவாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வரமிளகாய் தான் சேர்க்குறோம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் கிட்டத்தட்ட இன்றைக்கி 10 மிளகாய் சேர்க்குறேன். இது நல்லா உரப்பாக இருக்கும். நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. இது மீடியம் சைஸில் இருக்க தேங்காயில் ஒரு மூடி தேங்காவை துருவி எடுத்து சேர்த்துருக்கேன். தேங்காயை துருவி நான் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுருந்தேன், அதனால தான் கொஞ்சம் கட்டியாக இருந்தது. இப்போது இது சூட்டில் சேர்த்து கலந்து விட்டோன்னே இது போல் நமக்கு வந்துடும். தேங்காய் துருவல் சேர்த்து நிறைய நேரம் நம்ம வறுக்கக்கூடாது. அதே போல் தேங்காய் ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது. குருமாக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, ஒரு மிதமான பதம், அந்த பதத்தில் இருக்க தேங்காவை சேர்த்துக்கிட்டா சுவை நல்லா இருக்குங்க.
நல்லா சூட்டில் தேங்காவை கலந்து விட்டுடலாம். ஏன் தேங்காவை வதக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலையில் செஞ்சிங்கன்னா நைட்டு வரைக்கும் கூட இந்த துவையல் நல்லா இருக்கணும் அப்படின்னா இது போல் நீங்கள் செஞ்சிங்கன்னா கெட்டு போகாமல் சூப்பராக இருக்கும். இப்போது அதே சூட்லேயே இருந்து அப்படியே ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த கடாயோட சூட்லேயே இருக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் நல்லா இது சூடு ஏறி இது போல் உதிரு உதிராக நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஃபஸ்ட்லேயே நீங்கள் கருக விட்டுட்டிங்கன்னா உடனே வேறு ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. இது ஓரளவு சூடு ஏறின பிறகு அப்படியே விட்டு நான் ஆற விட்டுட்டேன். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைக்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துட்டு இது போல் கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கெட்டியாக தான் அரைக்கணும். இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். வெல்லம் சேர்த்து செய்யும்பொழுது நல்லா சுவையாக இருக்கும். இந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி தந்துடும். தண்ணி விட்டு இது போல் நம்ம அரைச்சிட்டோம். இது போல் அரைச்ச பிறகு தான் நம்ம பருப்பு சேர்த்து அரைக்கணும். பருப்பு நீங்கள் முதலையே சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நைஸாக வந்துடும். அதனால தான் இது போல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்து அரைக்கும் பொழுது சாப்பிடும் பொழுதும் நல்லா மொறு மொறுன்னு பருப்பெல்லாம் நமக்கு தெரியும். பருப்பு சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கோங்க. இது போல் ஒரு கெட்டியான பதத்தில் இருக்கட்டும். இந்த துவையல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். துவையல் பொறுத்த வரைக்கும் நம்ம தாளிக்காமல் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தாளித்து தான் காண்பிக்க போகிறேன். இதுலேயே நீங்கள் தண்ணி விட்டு இலகெல்லாம் அரைச்சிட்டிங்கன்னா சட்னியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த பவுலில் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம தேங்காய் சேர்த்து அரைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால தேங்காய் எண்ணெயிலேயே தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்குங்க. தேங்காய் எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சிக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். எப்பொழுதுமே தாளிப்பில் கடுகு ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம அடுத்த பொருள் சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது உடச்ச உளுந்தம்பருப்பு தான். அதே போல் கருவேப்பிலை இலைகள் நல்லா ஒரு கொத்து உருவி அதை நல்லா அப்படியே கட் பண்ணிவிட்டு சேர்த்தாச்சு. அதுவும் பொரிஞ்சிருச்சு. இதில் பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, ஏன்னா பருப்பெல்லாம் சேர்த்து நம்ம செஞ்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை எடுத்து அப்படியே துவையில சேர்த்துடலாங்க. நல்லா கம்ம கம்மன வாசனையில் சுவையான ஒரு தேங்காய் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த துவையல் கலந்த சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் ரசம், சாம்பார் சாதம் இப்படி எல்லா சாதத்துக்குமே சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. இந்த துவையலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.